ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dharmapuri மாவட்டம் அரூர் அடுத்த கோபாலபுரம் சர்க்கரை ஆலையில் கலெக்டர் சதீஷ் தலைமையில் விவசாயிகள் ஆய்வுக் கூட்டம் நடந்தது. சுற்றுலா அமைச்சர் ராஜேந்திரன் விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த அரூர் எம்எல்ஏ சம்பத்குமார், பாப்பிரெட்டிப்பட்டி எம்எல்ஏ கோவிந்தசாமி உள்ளிட்டோரும் கருத்துக்களை பதிவு செய்தனர். எம்எல்ஏ கோவிந்தசாமி பேசும்போது, பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் உள்ள சுப்பிரமணிய சிவா கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் 2006ம் ஆண்டு இணை மின் நிலையம் அமைக்கும் திட்டம் கொண்டுவரப்பட்டது. 2018ல் அந்த திட்டம் கைவிடப்பட்ட நிலையில் இப்போது 40% பணிகள் நடப்பதாக அமைச்சர் பொய்யான தகவல் கொடுப்பதாக கூறினார். அப்போது அங்கிருந்த திமுகவினர் எம்எல்ஏ பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். 2 அதிமுக எம்எல்ஏக்களையும் வெளியே போகச் சொல்லி வாக்குவாதம் செய்தனர். சிலர் டேபிள் மீது ஏறி அவர்களை விரட்ட முயன்றதால் கூட்டத்தில் கடும் கூச்சல் குழப்பம் ஏற்பட்டது. பின்னர் 2 அதிமுக எம்எல்ஏக்களையும் கூட்டத்திலிருந்து வெளியேற்றிய போலீசார் அவர்களை கைது செய்து அழைத்து சென்றதால் பரபரப்பு நிலவியது.
இருக்கின்ற ஆதாரங்களை எல்லாம் எடுத்து கையில் காட்டி, பாருங்கள், நீங்கள் கொடுத்திருக்கிற பதில் இதில் எங்கேயுமே பணி நடைபெறவில்லை என்று ஆதாரத்தை எல்லாம் கொடுத்தேன். ஆனால் 2015 அந்த பணி நிறுத்தப்பட்டது என்று அவர்களே தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். அந்த பணிக்கு உண்டான பணத்தை அந்த இதில் இருக்கிற அந்த பயனாளிகளுக்கு அவர்கள் பெயரில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் 23, 24 முதல் கொண்டு உங்கள் தொகுதி முதல்வர் திட்டத்தில் இந்த பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தவறான தகவலை சொல்லியிருக்கிறீர்கள். இதற்கு விவசாயிகள் மீது, விவசாயிகளுக்கு இந்த அரசு எதுவும் செய்யவில்லை, விவசாயிகள் கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்று நியாயமான முறையில் அமைதியான முறையில் உட்கார்ந்து கொண்டு நான் பேசி அவருக்கு பதில் கேட்டேன். ஆனால் ஒன்றுமே அறியாத திமுகவை சார்ந்தார்களோ சாரலோ எனக்கு தெரியாது. அந்த இளைய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு 4-5 தம்பிகளை கொண்டு வந்து அவர்களுக்கு பின்னால் விளைவுகள் என்ன இருக்குது என்பது சத்தியமாக தெரியாது அவங்களுக்கு. இந்த அரசு யாரையும் காப்பாற்றாது. அவர்கள் குடும்பத்தில் இருக்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தவறான கேள்வி கேட்டிருந்தால் நிச்சயமாக நீங்கள் கேள்வி கேட்டிருக்கலாம், சத்தம் போட்டிருக்கலாம். நான் கேட்ட கேள்வியில் ஏதாவது ஒரு தவறு இருந்தால் கூட எல்லாம் வீடியோ ஆதாரம் இருக்குது, வந்திருக்கிற பத்திரிகை நிருபர் பூரா இருக்கிறீங்க, உங்ககிட்ட ஆதாரம் இருக்கிறது. நான் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தால் கூட நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் அவர்களை வைத்து எங்களை மிரட்டுகின்ற தோரணையில் எங்களை வெளியேற்றி இன்று காவல்துறை கைது செய்து கொண்டு வந்து வைக்கிறது. ஒரு ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்களை கைது செய்வது இந்திய துணைக்கண்டத்தில் இதுதான் முதல் முறை. இந்த தொகுதியில் 89 சாலைகள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், இப்போ இங்கே இருக்கிற நிருபர் உங்கள் தலைமை கழகத்தில் நிருபர்கிட்ட கேளுங்க. சேப்பாக்கலத்திலிருந்து எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு, சேப்பாக்கம் ஸ்டேடியத்திலிருந்து எம்எல்ஏ ஹாஸ்டலுக்கு வர ரோடு எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு கேட்க சொல்லுங்கள். அதை விட மோசமாக இருக்கிறது. அதனால் ஒரு 30-40 கோடியாவது ஒதுக்கி எங்கள் தொகுதி வேலை செஞ்சு கொடுங்கன்ட்டு கேட்டோம். ஆனால் காவல்துறை எங்களை கைது செய்திருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.